الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லா புகழும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகுக. அவனுடைய ஸலாத்தும் கருணையும் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அவர்கள் உத்தம தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாவதாக. பரக்கத் பொருந்திய இந்த ஜும்மாவின் பொருட்டால் அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை மறைத்து மன்னித்து அருள் புரிவானாக. நாம் வாழும் காலமெல்லாம் தேக ஆரோக்கியத்தோடும் ஈமான் சலாமத்தோடும் ஹலாலான வருமானத்தோடும் அல்லாஹ் நம்மை வாழச் செய்து ஹராமை விட்டு முற்றிலுமாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. மரண தருவாயில் நம் அனைவருக்கும் அல்லாஹ் கலிமாவை நசீபாக்கி அவனுடைய உன்னதமான லிகாவையும் ரிவாவையும் நமக்கு தந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தையும் மஹப்பத்தையும் நமக்கு நசீபாக்குவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமுதாயம் மிக நெருக்கடியான சூழலில் வாழும்போது அந்த நெருக்கடியான சூழலுக்கு ஏற்றவாறு ஒரு வழிகாட்டுதல் இருந்தால் நன்றாய் இருக்கும் என்று நாம் நினைப்போம். யாராவது நமக்கு கைட் பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் மிகச்சிறந்த வழிகாட்டுதல் இஸ்லாமிய சமூகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். எல்லா விஷயங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறார்கள்.
ஒரு ஆசிரியராக நீங்கள் இருந்து என்ன செய்ய வேண்டும், அதற்கு பெருமானார் மிகச்சிறந்த உதாரண காட்டியிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஆசிரியராக இருந்திருக்காங்க சஹாபாக்களுக்கு. மாணவராக நீங்க இருக்கிறீங்கன்னா மாணவராகவும் அல்லாவிற்கு மாணவனாக இருந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறார்கள். ஒரு கணவனாக, ஒரு படை தளபதியாக, ஒரு நாட்டை ஆளும் அரசராக, இப்படி எல்லா வகையிலும் ஒரு வியாபாரியாக, ஒரு ஆன்மீகவாதியாக, எல்லா துறைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி தந்திருக்கிறார். அதனால் அவருடைய விஷயங்கள் சஹாபாக்கள் எடுத்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு சஹாபியும் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமா இருக்கும். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அமரணி ஹலீலி பி சப்இன், எனது ஹலீல், எனது நேசர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஏழு விஷயங்களை கட்டளையிட்டார்கள். அமரணி பி ஹுப்பில் மசாகீன வத்துனுபி மின்ஹும், நான் ஏழைகளை நேசம் கொள்ள வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார்கள். ஏழைகளை நேசம் கொள்ள வேண்டும் என்று பெருமானார் கட்டளையிட்டார்கள். ஏழைகளை பார்த்தால் அருவருப்பாக, ஐயரவாக, சீ என்ற நோக்கோடு பார்க்கக்கூடிய நிறைய மனிதர்கள் இருக்காங்க. அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள் தானே எல்லாமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வந்தர்களுக்கு மட்டுமா நபி? அல்லாஹ் அப்படியா சொல்றான்? ரஹ்மத்துல் லில் ஆலமீன், உலகத்தார்களுக்கு பெருமானார் அருட்கொடை என்று அல்லாஹ் சொல்கிறான். உலகத்தார்கள் என்றால் முஸ்லிம்கள், செல்வந்தர்கள், நோயாளிகள், ஆரோக்கியமானவர்கள், இருப்பவர்கள், இல்லாதவர்கள் மட்டுமல்ல, காபிர்களுக்கு பெருமானார் அருட்கொடையாக இருக்கிறார்கள். ஏன் அல்லாஹ் உலகத்தார்கள் என்று சொல்லி இருக்கிறான். உலகத்துக்குள்ள எல்லாம் வந்துடும். யார் வருவா? வானவர்கள் உள்ளே வந்து விடுவார்கள், ஜின் இனத்தார்கள் உள்ளே வந்து விடுவார்கள், ஏன் சைத்தான் கூட உள்ளே வந்து விடுவான். அவன் உலகத்துக்குள்ள உள்ளவன் தானே. அப்ப எல்லோருக்கும் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நபி சொன்னார்கள், மிஸ்கீன்களை நேசம் கொள்ள வேண்டும் என்று எனக்கு பெருமானார் கட்டளையிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு பெருமானார் சொன்னதாக அபூதர் ரலியல்லாஹு சொன்னாங்க. ஏழைகளை நேசம் கொள்வது ஒரு சுன்னத்துங்க. ஏன் அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம அஹீனி மிஸ்கீனா, யா அல்லாஹ் ஏழையாக என்னை வாழ வைப்பாயாக. வ அமித்னி மிஸ்கீனா, யா அல்லாஹ் ஏழையாக என்னை மௌத்தாக்குவாயாக. வஹ்ஷுர்னி ஃபீ ஜும்ரத்தில் மசாகீன், நாளை மறுமையில் ஏழைகளோடு என்னை எழுப்புவாயாக.
ஆமீன் சொல்ல மாட்டான் யாரும். ஏன்? மறந்து கூட இந்த துவாவை செய்ய மாட்டான். வாழ்றதே வசதியா வாழ்றதுக்கு தானே. ஏழையா வாழ்ந்து ஏழையா மரணித்து ஏழையா எழுப்பப்படணுமா? அதுல அப்படி என்ன இருக்கு? பெருமானார் சொன்னார்கள், கனமானவர்கள் சுவனத்தில் நுழைய முடியாது, சிரமம். கனமானவர்கள் என்றால் யார்? உடல் பெருத்தவர்களா? அல்ல. பெருமானார் சொன்னார்கள், யார் கனமானவர்கள் தெரியுமா? செல்வம் கொளுத்தவர்கள், அதை மிகச் சரியாக நடைமுறைப்படுத்தாதவர்கள், ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்காதவர்கள், அதனுடைய ஹக்கை நிறைவேற்றாதவர்கள். மார்க்கத்துல கையை நீட்டி யாசகம் கேட்க கூடாதுன்னு வருதுங்க. கையை நீட்டி யாசகம் கேட்க கூடாதுன்னு வருது. அப்படி கேட்டா நாளை மறுமையில் உன்னுடைய முகத்தில் புள்ளி இருக்கும். எத்தனை முறை யாசகம் கேட்டியோ அத்தனை நுக்குத்தாக்கள் உங்களுடைய முகத்தில் இருக்கும். நுக்குத்தானா என்னங்க? கரும்புள்ளி. நுக்குத்தான்னு சொல்றோம்ல, பாவுக்கு கீழே நுக்குத்தா, நூனுக்கு மேல நுக்குத்தான், நுக்குத்தா இருக்கும் என்றார்கள் பெருமானார். கண்ணியத்திற்குரியவர்களே, யாசகம் கேட்க கூடாதுன்னு இருக்கு. ஆனா யாசகம் கேட்பவருக்கு கொடுத்தாகணும்னு குர்ஆன் சொல்லுது. கேட்க கூடாது பாண்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு, அப்படி கேட்டுட்டான் ஒருத்தவன் அப்படின்னா அவனுக்கு நீ தடை செய்யாத, இருந்தா கொடுத்துரு. லிஸ்ஸாஇலி வல் மர்ஊம், கேட்பவனுக்கும் கேட்காதவனுக்கும் நீ கொடு என்று குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகிறது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கனமானவர்கள் சுவனத்தில் நுழைவது கடினம். எந்த கணம்? செல்வத்தின் கணம். யதுகுலுல் ஃபுகராஉல் ஜன்னா, சுவன சுவனத்திற்கு ஏழைகள் பணக்காரர்களை விட பிஹம்சி மிஅத்தி ஆமின், ஐநூறு ஆண்டுகள் விரைவா உள்ள போயிருவாங்க. ஐநூறு ஆண்டுகள் காத்திருப்பது சாதாரண விஷயமா? இன்னைக்கு ஆக்கி போட்ட சோத்தை உடனே சாப்பிடணும்னு சொல்லி அவதி எடுத்து சாப்பிட்டு தொண்டையெல்லாம் சுடுதுன்றோம். அந்த அளவுக்கு நமக்கு அவசரம் இருக்குது. மனிதன் அவசரத்தில் படைக்கப்பட்டான் என்று குர்ஆன் சொல்வது. இப்படி இருக்கும் பொழுது ஐநூறு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். எதுக்குங்க? சொர்க்கம் போறதற்கு. அல்லாஹ் நாம் சம்பாதித்த ஹலாலான சம்பாத்தியத்தை நல்ல முறையில் செலவழிப்பதற்கு நமக்கு கிருபை செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பெருமானார் சொன்னார்கள், மிஸ்கீன்களை நேசம் கொள்வது மட்டுமல்ல, நீங்கள் நெருங்கியும் இருக்க வேண்டும். அவர்களோடு அவர்களோடு நெருங்கி இருக்கணும். இன்னைக்கு நெருக்கமா இருக்காங்களா? நேசம் கொள்றதை விடுங்க, நெருக்கமும் கிடையாது. கொஞ்சம் விலை பத்தடி விலகி போன்னு சொல்லக்கூடிய சூழல் தான் இருக்கு. அவன் பக்கத்துல உட்கார்ந்தா கடையில நான் அவன் பக்கத்துல போய் உட்கார மாட்டேன் என்ற சூழல், என்ற ஒரு எண்ணம் உள்ளத்துல அந்த அளவுக்கு குடியிருக்கு. இதே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒருமுறை இப்படி சொன்னார்கள், எப்ன சவுதா, கருவாச்சியின் மகனே, ஒரு அடிமையின் மகனே அப்படின்ற வார்த்தையை சொன்னாங்க. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி, ஈமான ஏத்துக்கிறதுக்கு பின்னாடி அந்த அரபுகளுடைய ஒரு பழக்கம் இருக்கும் பாத்தீங்களா, தான் தான் உயர்ந்தவன் அப்படின்ற எண்ணம், அது உயர்ந்து அந்த எண்ணம் மாறல. உடனே பொல பொலன்னு அழுத ஆரம்பிச்சிட்டாங்க பிலால் ரலியல்லாஹு. யா ரசூலல்லாஹ், என்ன பார்த்து இப்படி கருவாச்சி மகனேண்டு யார் சொல்லிட்டா? அபூதர் சொல்லிட்டா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, அபூதரை கூப்பிடுங்க. யா அபாதர் இன்னக இம்ரஉன் ஃபீக்கல் ஜாஹிலியா, இங்க ஒரு நல்ல மனுஷன் தானே, உங்கள்ட்ட இன்னுமா அந்த அறியாமை காலத்தின் குணம் உங்களுடைய உள்ளத்துல குடிகொண்டிருக்கு அப்படின்றாங்க. இங்க ஒரு நல்ல மனுஷனாச்சே, இன்னுமா அந்த குணம் இருக்குது இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பின்னாடியும், நீங்க மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னாங்க. உடனே அபூதர் ரலியல்லாஹு போனாங்க, நான் மன்னிச்சிருங்கன்னு கேட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு சரி மன்னிச்சிட்டீங்கன்னாங்க. இல்ல இல்ல நீ மன்னிக்கல, உங்க காலை தூக்கி என் பெடரியில வச்சு சொல்லுங்க மன்னிச்சிட்டேன்னு. அப்பா நான் மன்னிச்சிட்டேன், அதுக்காண்டி என் காலை தூக்கி வைக்கணும். இல்ல இல்ல உன் காலை தூக்கி என் பெடரியில வச்சு மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் நீ மன்னிச்ச அப்படி சொல்லிட்டு கடைசியா பெடரியில அவன் காலை வச்சாங்க. எந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்பான சமூகத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குனாங்க பாருங்க. சாதாரண ஆளு, அவன் அடிமை, அவன் இல்லாதவன், அவன் ஒரு கேவலமான ஆளு எப்படின்ற இருந்த அந்த சமூகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி தூக்கி பிடிச்சாங்க. எந்த அளவுக்கு யாருமே செல்ல முடியாத ஒரு உன்னதமான இடம் கஅபத்துல்லாவுடைய மேல் முகடு, அந்த இடத்திற்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இங்க ஏறி பாங்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த அரபுகள்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அபிசீனிய அடிமைக்கு இப்படி ஒரு வாய்ப்பா அப்படின்னு பார்த்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நிறைய செல்வந்தர்கள் நெருங்காமல் இருந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? ஏழைகளை அரவணைத்து பக்கத்துல உட்கார்ந்து இருப்பாங்களாம். ரசூலுல்லாஹ்வுடைய அருகாமையில் இடம் பிடித்தவர்கள் ஏழைகள் என்ற ஒரு காரணத்திற்காக பெருமானார் பக்கமே தலை காட்டாமல் இருந்த எத்தனையோ பெருந்தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப ஏழைகளை நாம் நேசம் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நாட்டை ஆளக்கூடிய அந்த அதிகார வர்க்கம் அந்த மாதிரி நேசம் கொள்றாங்களா? இன்னைக்கு ஒரு ஆலயத்தை இடித்து இன்னொரு ஆலயம் கட்டுகிறார்கள்.
பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி மூவாயிரம் கோடின்னு சொல்லி அந்த ஆலயத்தை கட்டி அதை சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் இடித்து, நீங்க வீடியோக்கள்ல பார்த்திருப்பீங்க, நிறைய வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. முப்பதாயிரம் கோடி செலவுல அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள், குடியிருப்புகள், ஏழைகளுடைய தங்கும் இடங்கள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, இப்ப எந்த அளவுக்கு அவங்க ஏழைகளை நேசிச்சிருக்காங்க. நேசம் இருந்தா இந்த மாதிரி இடிச்சிருப்பாங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை தோழர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு கேஸ் வருது. எங்க? மிஸ்ர்ல இருந்து வருது. உமரே, உமருடைய ஆட்சிக்கு உட்பட்ட என்னுடைய வீடு, அந்த வீட்டை இடிச்சிட்டு பள்ளியாசல கட்டிருக்காரு அம்ரு இப்னு ஆஸ். என் வீட்டை இடிச்சிட்டு ஏன் அனுமதி இல்லாம கட்டலாமா? என் வீட்டை மீண்டும் கட்டித்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு கடிதம் எழுதுனாங்க, இடிக்கப்பட்ட பெண்ணுடைய வீடு மீண்டும் கட்டித்தரப்பட வேண்டும், அந்த பள்ளியை இடிங்கன்னு சொன்னாங்க. பள்ளியை இடிச்சு, அசல்ல அந்த அம்மாவுடைய வீடு தான், அரசாங்கம் கேட்டா கொடுக்கணும்னு இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அந்த பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் வீட்டை நீங்க தொடக்கூடாதுன்னு சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் யோசிச்சு பாருங்க, ஏழைகளின் மீது நேசம் கொண்ட ஒரு நபர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி அமைத்த இந்த உன்னதமான உம்மத்து தான் மிகச்சிறந்த அடையாளம். அதனால ஏழைகளை நேசம் கொள்ளுங்க, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய உதவிகளை செய்யுங்க, ரெண்டரை பர்சன்ட் ஜக்காத்தை கொடுங்க, சதக்காவை கொடுங்க, அன்பளிப்பை கொடுங்க, இந்த மாதிரி கொடுத்து அன்பை பரிமாறிக்கொள்ளுங்கள் என்று மார்க்கம் நமக்கு மிக அற்புதமான வழிகாட்டுதலை சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப நேசிக்கணும், நெருக்கமா இருக்கணும், முதலாவது கட்டளை. இரண்டாவது என்ன? அமரணி ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கட்டளையிட்டார்கள், நான் எனக்கு கீழ் உள்ளவனை தான் பார்க்க வேண்டும், எனக்கு மேல் உள்ளவனை நான் பார்க்க கூடாது. ஏன் கீழே உள்ளவனை பார்க்கணும்? கீழே இருக்கவனை பார்த்தா உதவி செய்யணுன்ற எண்ணம் வரும். இது ரெண்டாவது கட்டளை. எனக்கு கீழ் உள்ளவனை நான் பார்க்க வேண்டும், மேல் உள்ளவனை பார்க்க கூடாது. செல்வந்தனை பார்த்தா பொறாமை ஏற்படும், பேராசை ஏற்படும், அவனை பார்த்தா மீண்டும் மீண்டும் விரக்தி ஏற்படும். இல்லாதவனை பார்த்தா உதவி செய்யக்கூடிய எண்ணம் தோன்றும். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லாதவனை நீ பாரு. இந்த கட்டளை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொன்னாங்க பெருமானார். லைசல் கினான் கஸ்ரத்தில் அருள், வசதி வாய்ப்புகள் எல்லாம் அதிகமா இருந்தா அவன் செல்வந்தன் அல்ல, போதும் என்ற எண்ணம் அவனுக்கு இருக்கணும், அவன்தான் செல்வந்தன் என்று பெருமானார் சொன்னாங்க. எவ்வளவு கிடைச்சாலும் எனக்கு பத்தாதுன்னு சொன்னா ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு பெருமானார்கிட்ட வந்தாங்க, உதவி கேட்டு வந்தாங்க, யா ரசூலல்லாஹ் உதவி செய்யுங்கன்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி செஞ்சுட்டாங்க.
மீண்டும் உதவி கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மீண்டும் உதவி செய்யறாங்க. அதே சபையில மூன்றாவது தடவையும் கேட்கிறார். மூன்றாவது முறையும் பெருமானார் கொடுத்து விட்டு சொன்னார்கள், ஹக்கீம், இந்த பொருள் பசுமையானது, இனிமையானது, ஆனா இதை போதும்ன்ற எண்ணத்தோடு வாங்கிக்கங்க. பத்தாது பத்தாதுன்னு திரும்ப திரும்ப வாங்கினா அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துருவான், அபிவிருத்தி இருக்காது. எவ்வளவு தூரத்துக்கு உங்களால கேட்டுக்கிட்டே இருக்க முடியும்? மனுஷன் போதும் போதும்னு சொல்றது ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு சாப்பாடு, ஒரு லிமிட்டுக்கு மேல கொடுங்க, வேணும் வேணும்னு சொல்ல முடியாது, வயிறு நிரம்பிட்டா போதும்ன்றவான். ரெண்டாவது அடி, அடியை ஒரு லெவலுக்கு மேல கொடுத்தா போதும் போதும் தான் சொல்லுவான். இந்த ரெண்ட மனுஷன் போதும் போதும், மத்த எல்லாத்தையும் வேணும் வேணும்னுவான். அப்படித்தானே? யோசிச்சு பாருங்க. நீங்க துன்யாவில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பார்த்தா தெரியும். பொருளாதாரம் தேவை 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 அப்படின்னு வச்சு கடைசியில இவர் என்ன நீண்ட காலத்துக்கு வாழ போறாரா? ஆதம் நபி மாதிரி நிச்சயமா கிடையாது. ஆயிரம் ஆண்டுகள் எல்லாம் இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்படவில்லை. பெருமானார் சொன்ன மாபைன சித்தீன வசபைன், என் உம்மத்துடைய ஆயுட்காலம் அறுபது டு எழுபதுன்ட்டாங்க. மேக்சிமமே அவ்வளவுதான், அறுபது டு எழுபது. அதுக்கு மேல நம்ம சொத்தை சேர்த்து எங்க கொண்டு போக போறோம்? இன்னும் சில நபர்கள் சேர்த்த சொத்தை அனுபவிக்க முடியாம மரணிச்சு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அருமையா சொன்னாங்க, ஒரு கீழ் உள்ளவனை பாருப்பா, உதவணுன்ற எண்ணம் வரும்பா. அவ்வளவு அழகான உபதேசம் பாரு. அதே மாதிரி மேலுள்ளவனையும் அதே சமயத்துல பாத்துறாத. மேலுள்ளவனை ரெண்டு விஷயத்துல பார்க்கலாம். நமக்கு மேல் உள்ளாள் ஒருத்தவருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை அதிகமா கொடுத்திருக்கான், அவர் அதிகமா தான தர்மம் செய்யறாரு, அவரை பார்த்து பொறாமப்படலாம். அடடா எனக்கும் பொருளாதாரம் இருந்தா நானும் நிறைய உதவி செய்வேனே அப்படின்ற எண்ணத்துல பார்க்கலாம் மேலுள்ளவனை. அதே மாதிரி கல்வியில் தன்னை விட மேலுள்ளால பார்க்கலாம். எனக்கு இந்த மாதிரி கல்வி இருந்தா நானும் நிறைய பேர்த்துக்கு என்ன செஞ்சிருப்பேன், கல்வியை கத்துக் கொடுத்திருப்பேனே அப்படின்ற எண்ணம் வரும். நமக்கு மேல் உள்ள இரண்டு விஷயங்கள் இதை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர வேற அவனுக்கு பொருளாதாரம் அதிகமா இருக்கனால எனக்கு வேணும், நானும் இதை பயன்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல பார்க்க கூடாது. உதவி செய்யற நபரை பார்த்து இது மாதிரி நான் உதவி செய்யணும், கல்வி கத்துத்தர்றவரை பார்த்து இது மாதிரி நான் கல்வி கத்து தரணும் என்ற பேராசை கொள்ளலாம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட உயர்வானது. கொடுக்கும் பொழுது கை இப்படித்தானங்க இருக்கும். அப்ப அந்த கைய நம்ம பார்த்து இது மாதிரி நம்ம உதவி செய்யணும். ஒருத்தர் வணக்க வழிபாடு செய்யறாரு, அவரை பார்த்து நம்ம பொறாமப்படலாம். நானும் இது மாதிரி என்ன செய்யணும், தொழுவணும் கொல்லணும் அப்படின்ற மாதிரி என்ன வரணும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பள்ளியாசல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி தூங்குவாங்க. உமர் ரலியல்லாஹுடைய மகனார் அப்துல்லா இப்னு உமர். எல்லாரும் கனவு கண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த கனவுக்கு ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்லுவாங்க. நாமளும் ஒரு கனவு காணணும், ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லணும். அன்னைக்கு உட்கார்ந்து அவங்க தூங்கும் பொழுது ஒரு கனவு கண்டாங்க. அந்த கனவுல அவங்கள நரகத்துக்கு பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி ஒரு சூழல். யாருங்க? அப்துல்லா இப்னு உமர். இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை இன்ச் பை இன்ச்சா ஃபாலோ பண்ணவங்க. எந்த அளவுக்குண்டா, ஒரு தடவை ஒட்டகத்துல போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இறங்கி ஒரு இடத்துல சிறுநீர் கழிக்கிற மாதிரி உட்கார்ந்தாங்க. திடீர்னு எந்திரிச்சிட்டாங்க. எனக்கு சிறுநீர் வரல, ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை போகும் பொழுது இந்த இடத்துல இந்த மாதிரி இந்த இடத்துல உட்கார்ந்தாங்க, அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கணும்னு நான் உட்கார்ந்தேன்னு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர் எல்லா விஷயத்திலையும். இந்த அப்துல்லா இப்னு உமர் அலி எல்லாம் கனவு கண்டாங்க. எப்படிங்க? நரகத்துக்கு பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போற மாதிரி கனவு. அந்த கனவு கண்டதுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு பயம். ரெண்டு மலக்கு இழுத்துட்டு போறாங்க. ஒரு மலக்கு வந்தாரு, எங்க கூப்பிட்டு போறீங்க? இவரை தூக்கி அந்த கிணத்துல போட போறோம். அந்த கிணறு சுவரு உள்ள கிணறு, வட்டமா இருக்கு, ரெண்டு கொம்பு இருக்கு. இவர் இங்க போற ஆள் இல்லை, இவரை கூட்டு போங்க அப்படின்ட்டு இடையில வந்து இன்னொரு மலக்கு காப்பாத்திட்டார். இது மாதிரி கனவு கண்ட உடனே தன்னுடைய சகோதரி ஹப்சா அம்மையார்ட்ட சொல்லி, இதை ரசூல்லாட்ட கேட்டு சொல்லுங்க. ஹப்சா அம்மையார் அப்துல்லா ரலியல்லாஹுக்கு சகோதரி, பெருமானாருக்கு மனைவி. அவங்க போய் கேட்டாங்க, யார சொல்ல, என்னுடைய சகோதரர் இந்த மாதிரி கனவு கண்டாரு. பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நிஅமர் ரஜுல் அப்துல்லா, அப்துல்லா நல்ல மனிதர் தான், வலௌகான யுஸல்லி மினல் லைல், ஆனா இரவு தொழுகை கொஞ்சம் தொழுகை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே இரவு தொழுகை தொழக்கூடிய நபர் தான். ஆனா இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய தாபி சொல்றாங்க, ஃபகான அப்துல்லா பஅத ஸாலிக லா யனாமு மினல் லைலி இல்லா கலீலா. இந்த சம்பவத்தை கேட்டதுக்கு பின்னாடி அவர் இரவில் சிறிது நேரம் தான் தூங்குவார், பெரும்பாலும் வணக்கத்திலேயே இருப்பார். இப்ப இவங்களை பார்க்கலாமா? தாராளமா பார்க்கலாம். வணக்கத்தில் நம்மை விட மேலுள்ளவர், கல்வியில் நம்மை விட மேலுள்ளவர், இவரை தாராளமாக பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நம்மை விட கீழுள்ளவரை பார்த்து உதவி செய்யும் எண்ணம் வர வேண்டும். பொருளாதாரத்தில் மேலுள்ளவரை பார்த்து உதவி செய்யும் எண்ணம் நமக்கும் வர வேண்டும். ஆனா அவங்கள பார்த்து பொறாம தவறான வழியில இருந்துடக்கூடாது. அவருக்கு நிறைய பொருளாதாரம் இருக்கு, நிறைய வீடு கட்டுறாரு, நிறைய மால் கட்டுறாரு, அது மாதிரி நம்மளும் மால் கட்டணும், வீடு, இந்த மாதிரி எண்ணம் அல்ல. செல்வந்தர்களில் உதவி செய்யும் எண்ணத்தை உடைய செல்வந்தர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டும்.
இல்லாதவர்களை பார்த்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட வேண்டும். இந்த விஷயங்கள் எல்லாம் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஏழு விஷயம் எனக்கு நபிகளார் கட்டளையிட்டார்கள். முதலாவது மிஸ்கீன்களை பிரியம் கொள்வது, நெருக்கமாக இருப்பது. இரண்டாவது தனக்கு கீழ் உள்ளவனை பார்ப்பது, மேல் உள்ளவனை பார்க்காமல் இருப்பது. இன்னொரு அஞ்சு விஷயம் இருக்கு. ஆனா ஜும்மாவுடைய நேரம் அதுக்கு இடம் தரவில்லை. அல்லாஹ் வாய்ப்புகள் தந்தால் வரக்கூடிய காலங்களில் இன்ஷா அல்லாஹ் அது குறித்துண்டான விஷயங்களை பார்ப்போம். பிறருக்கு உதவி செய்து அல்லாஹ்வுடைய அனுக்கிரகத்தையும் அனலம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தையும் பெறக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹதனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.